வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் நின்றிருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேரும் முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா சஜித். எத்தனை வயசு சஜித்துக்கு?
நாலு.
ஆ, நாலு வயசோ?
நாலு.
நாலு வயசோ ஏழு வயசோ?
ஏழு.
ஏழு வயசு. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆமாம்.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்களோ முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களோ?
ஆமாம்.
முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களோ? இப்ப பிள்ளைக்கு ஆறு வயசு. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
குருசாமி வித்தியாலயம்.
குருசாமி வித்தியாலயம், கைதடி.
ஆ.
சரியோ. டீச்சருக்கு என்ன பேர்? டீச்சருக்கு என்ன பேர்? சரி, உங்களோட நர்சரி டீச்சருக்கு என்ன பேர்?
தியான டீச்சர்.
சரி, ஓகே. ஸ்கூல் டீச்சர் இப்போ இப்போதான் பழக்கம். இனி நாங்கள் கேட்டு வைப்போம் பேர் என்ன?
ஆ.
சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு எல்லாம் என்ன பேர்?
பிரீத்தி.
பிரீத்தியோ? பொம்பளை பிள்ளை உங்களோட ஃப்ரெண்ட்?
ஆ.
ஏன் ஆம்பளை பிள்ளைகள் எல்லாமே இல்லையோ உங்களுக்கு ஃப்ரெண்டா?
ஆமா புரியல.
ஓ இருக்கு.
இருக்கு.
ஆனா பிரீத்தியை தான் உங்களுக்கு நிறைய பிடிக்குமோ?
ஆமா புரியல.
இல்லையோ?
அம்மா.
சரி, எனக்கு இப்ப தேவாரம் சொல்லி காட்டுங்க.
தெரியாது.
சொட்டுன வேதியன்னு சொல்லுவோம். தெரியாதோ சொட்டுன வேதியன் பிள்ளைக்கு? ஆ சரி, கரடி மாமா பாடி காட்டுங்க. அப்ப தேவாரம் வேண்டாம், நான் கரடி மாமா பாடுவோம். பாடுங்க.
கடரி மாமா ரே மாமா எங்கே போறீங்க? கழுவு சுட்டு சுட்டுட்டாங்க ஆறு தானே கழுவு
கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க?
கழுவு கழுவு சுட்டு தானே வேறியாங்க.
காட் காட்டு பக்கம். என்ன மறந்தாச்சு? எல்லாம் டக் டக்குன்னு மறந்தாச்சு, அப்படித்தானே? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய? ஆ, என்ன விளையாடுவீங்க? என்ன என்ன விளையாட்டு பிடிக்கும்? சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? சஜித் வீட்டை அப்பாவுக்கு என்ன பேர்? சஜித்தின் அப்பாவுக்கு.
அஞ்சு செவன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
தரிசினி.
சரி, வேறு யார்? தம்பி, தங்கச்சி, அண்ணா யார் இருக்கணும் வீட்டை?
அண்ணா.
அண்ணா இருக்கிறாரோ?
ஆ.
அண்ணாக்கு என்ன பேர்?
ரெருண்.
தருண்.
ஆ.
ஓகே. அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறான்?
நாலாம் ஆண்டுக்கு.
அண்ணாவோட என்ன சேர்ந்து விளையாடுவீங்கள்?
சைக்கிள்.
சைக்கிள் ஓடுவீங்களோ?
ஆ.
பிள்ளைக்கு ஓட தெரியுமா? இல்லை அண்ணா ஓட நீங்க பின்னால் ஏறி இருக்கிற நீங்களோ?
ஆ.
என்ன
ஆ.
ஓட தெரியுமா பிள்ளைக்கு?
ஆ சரி, அப்ப என்ன ஏற்றி ஓடுவீங்களோ உங்களோட சைக்கிள்ல?
ஆ ஆ
ஆ சரி, ஓகே. சஜித்துக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
போலீஸ்.
போலீஸ். அது மட்டும் நல்ல உறுதியா சொல்லப்படுது, போலீஸ். என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க?
புட்டு பொரியல.
புட்டும் பொரியலும் தான் நிறைய பிடிக்குமோ?
ஆ.
என்ன பொரியல்? என்ன பொரியல் பிடிக்கும்? அம்மா எண்ணெயில என்னத்தை போட்டு தந்தாலும் எங்களுக்கு பிடிக்கும், அப்படித்தானே? ஆ பிள்ளைக்கு ஏன் போலீஸா வரணுமெண்டு ஆசை?
ஆ. ம்.
ஆ யார் சொல்லி தந்தது போலீஸா வரணுமெண்டு? பிள்ளைக்கு விருப்பம். ஆத்தி சூடி சொல்றீங்களே எனக்கு, சொல்லுங்க.
ஆட்டி சேடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொலம்போச்சாம அரைச்சி விடும் ஆறு வாரச்சிட்ட ஈய கதவு ஈயவர கதவை ஈவருக்கு முடியாத விரும்ப உக்கமாக என்ன ஏப்படையாச்சு ஐயமிட்டு ஒப்புற ஒருவருடைய அவ்விய அக்கச்சிருக்கேன்.
ஓகே, இடையில நாங்கள் விட்டுட்டு அப்படியே ஓடியாச்சு. எங்கே ஓடுறீங்க இப்போ? பிள்ளைங்க அப்பா என்ன வேலை செய்கிறார்?
சேத்தனி கடையில்.
அட்டடா, தேத்தனி கடை வச்சிருக்கிறாரோ? கடையில் வேலை செய்கிறாரோ?
ஆ.
என்ன? சரி, அம்மா என்ன செய்கிறா?
அம்மா வீட்டில் கூதுறாரு.
வீட்டில் கூட்டுறது, சமைக்கிறது, உங்களோட உடுப்பெல்லாம் துவைக்கிறதெல்லாம் அம்மா தான்.
ஆ.
பிள்ளை என்ன வேலை செய்து கொடுப்பீங்களா அம்மாவுக்கு? ம் ஆ
கலவி. கழுவி ரெக்க கழுவி.
சொக்கெல்லாம் கழுவி கொடுப்பீங்க.
ஆ.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சஜித் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டுங்க. சஜித், பிள்ளைக்கு டீ போட தெரியுமோ?
ஆ.
ஓமோ. சரி, எப்படி போடுவீங்க டீ? சொல்லி காட்டுங்கப்பா, செய்து காட்டுறேன். என்னென்ன போடுற நீங்க? நீங்க போடுற டீக்கு என்னென்ன போடுவீங்க?
இஞ்சி மா.
ஆ ஒரு சாயம் எல்லாம் விட மாட்டீங்களோ?
ம்
ஆ தேயிலை போட மாட்டீங்களோ?
ம் போடுவேன்.
போடுவேன். போட்டுட்டு யாருக்கு குடிப்பீங்க டீ? வீட்டை அம்மாவுக்கு செய்து கொடுப்பீங்களா, அப்பாவுக்கு செய்து கொடுப்பீங்களா, அண்ணாக்கு செய்து கொடுப்பீங்களோ?
பாக்க.
அப்பாக்கு. அப்பாவை தான் நிறைய பிடிக்கும் போல, அப்படியோ?
ஆ.
சரி, அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து பிள்ளைக்கு என்ன வாங்கி தரவர்?
சக்கா.
சொக்கா. அது அதுக்காகவே அப்பாவுக்கு எல்லாம் செய்து கொடுக்குறாரு. சரி, போலீஸா வந்த அப்புறம் அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
ம் சரி.
ஆ என்ன
ரோலை. ராலை.
ரோல் வாங்கி கொடுப்பீங்களோ? லொரி வாங்கி கொடுப்பீங்களோ?
ரோலை.
சரி, ஓகே. ஏதோ வாங்கி கொடுக்க போறீங்களா அப்பாவுக்கு, அப்படித்தானே? சரி, அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
இறைச்சி.
இறைச்சி. அப்பாவுக்கு தான் பெருசா வாங்கி கொடுக்க போறீங்க போல. அண்ணாக்கு என்ன மரம் நிற்கும் உங்களோட வீட்டை?
தென்னை மரம்.
தென்னை மரம். வேற தென்னை மரம் மட்டும்தான் இருக்குதோ? என்ன விலங்கு நிக்கி? மிருகங்கள் எல்லாமே என்ன இருக்கு? மிருகங்கள் எல்லாம் ஆடு, மாடு, கோழி ஒன்றும் இல்லை.
ஆடு. ஆடு.
ஆடு நிக்குதோ?
ஆ.
என்ன செய்வீங்க நீங்க ஆட்டுக்கு?
புல்லு.
புல்லு போடுவீங்களோ?
ஆ.
சரி, உங்களோட ஆடு என்ன, எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க?
ஒன்று, ரெண்டு, மூணு, ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆடு நிக்குது. பாலெல்லாம் குடிப்பீங்களா? ஆட்டு பாலெல்லாம்? ஆ ம் எத்தனை தரம் குடிப்பீங்க?
ஆ.
ஆ நிறைய குடிக்கணும் என்ன?
ஆ.
ஆட்டுப்பாலில் வந்து நிறைய சத்து இருக்கு. அப்போ நீங்கள் நிறைய குடிச்சா தானே பொலிசா வரலாம். வந்தால் தான் நாங்கள் திருடனை எல்லாம் அமர்த்தி பிடிக்கலாம் இல்லையோ? ஆ
ஆ.
புட்டும் பொரியலை மட்டும் சாப்பிடக்கூடாது, நிறைய கீரை வகையெல்லாம் சாப்பிடணும் என்ன?
ஆ.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சஜித் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததனோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் தம்பி குட்டிக்கு? அஸ்வின். அஸ்வின் அப்பாவுக்கு என்ன பேர்?
மூவர்.
ஆ அம்மாவுக்கு என்ன பேர்?
மூவர். சுவந்தி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் அஸ்வின் வீட்டை?
ஆத்தியா.
ஆ ஆத்விகா யார் அது?
ஆத்தியா.
அக்காவோ? அக்காவோ தங்கச்சியோ?
கங்கச்சி.
தங்கச்சி. ஓகே, அப்போ எனக்கு தாரீங்களா உங்களோட தங்கச்சியை? ஆ விருப்பமா உங்களுக்கு தங்கச்சியில? சரி, அண்ணா என்ன சொல்லி கொடுப்பீங்க தங்கச்சிக்கு? ஆத்விகாக்கு அஸ்வின் என்ன சொல்லி கொடுப்பீங்க? அஸ்வின் தங்கச்சிக்கு என்ன சொல்லி கொடுப்பீங்க? எத்தனை வயசு பிள்ளைல தங்கச்சிக்கு?
ஆறு.
உங்களுக்கு எத்தனை வயசு?
எட்டு. எட்டு வயா.
எட்டு வயசோ? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஆ, முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களோ, ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்களோ, மூன்றாம் முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களோ?
முதலாம் ஆண்டு.
பிள்ளைக்கு ஆறு வயசு அப்ப. என்ன டீச்சருக்கு என்ன பேர்?
கவிதா டீச்சர்.
எந்த பள்ளிக்கூடம் படிக்கிறீங்க?
நேசரி.
நர்சரி. எந்த நர்சரி? என்ன பேர் பிள்ளை நர்சரிக்கு? என்ன பேர்? சரி, கோயிலுக்கெல்லாம் போவீங்களோ?
ம்
கோயிலுக்கெல்லாம் போவீங்களோ? போறீங்களோ கோயிலுக்கு? எந்த கோயிலுக்கு போவீங்க?
ஆமாங்க.
சரி, அங்கே போய் என்ன செய்வீங்க? தேவாரம் பாடுவீங்களா? அங்கே போய் என்ன தேவாரம் பாடுவீங்க? ஆ, சொல்ற விதியும் பாடுவீங்களோ? பாடி காட்டுங்க பாப்போம் எனக்கு. பாடி காட்டுங்கோ, தேவாரம் பாடி காட்டுங்கோ அஸ்வின்.
சொச்சின வேலிய சோரிவானவன் பொச்சின திருந்தடி பொருந்தா கேய்தொட பச்சுனை பூட்டியோ மமச்சி வாங்கிச்சு சம்பளம்.
சரி, அஸ்வின் அப்பா என்ன வேலை செய்யறார்?
தோட்டம்.
தோட்டம் செய்யறாரோ? உங்களோட தோட்டத்துக்கு என்னெல்லாம் இருக்குது?
முளவே.
ஆ, முளவையோ?
முளவே.
முளவையில தோட்டம் செய்யறார். சரி, என்ன இருக்குது உங்களோட தோட்டத்துக்குள்ள?
முளவே.
மிளகாய். மிளகாய் இருக்கு. நீங்க முளவை முளவை என்று எனக்கு கேட்டுட்டுது. மிளகாய் இருக்கு. வேற என்ன இருக்கு?
கத்தரிக்காய்.
கத்தரிக்காய். வேற வேற என்ன இருக்கு? புகையில எல்லாம் வச்சுக்காரு அப்பா? ஆ, நீங்க என்ன செய்து கொடுக்க போறீங்களா அப்பாக்கு? மிளகாயில மாவீங்களோ பிள்ளை? கண்ணெரியாதோ? இல்லை. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன மரக்கறி நிறைய பிடிக்கும்? பிள்ளைக்கு என்ன மரக்கறி பிடிக்கும் சாப்பிட? கேரட்டோ கத்தரிக்காயோ வெண்டிக்காயோ எது பிடிக்கும்?
கேரட்.
கேரட் பச்சையா சாப்பிடுவீங்களோ எப்படி சாப்பிடுவீங்க?
பச்சியரா.
பச்சையா சாப்பிடுவீங்களா? பாப்பா அந்த தோட்டத்துக்கு இல்லையோ கேரட்? இல்லையோ? மிளகாயும் கத்தரிக்காயும் மட்டும்தான் இருக்குது. அப்ப ஏன் உங்களுக்கு கத்தரிக்காய் பிடிக்காது? ஆ, ஏன் பிடிக்காது கத்தரிக்காய்? சரி, அஸ்வினுக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னமா வர விருப்பம்? என்ன வர விருப்பம்? ம், என்ன டீச்சரா வரணுமோ, டாக்டரா வரணுமோ, லோயரா வரணுமோ, என்ன வர விருப்பம்? போலீஸ்.
போலீஸ்.
போலீஸாக தான் வரணுமென்று ஆசை. அப்போ கைதடியில் நிறைய போலீஸ் வரும், அப்படித்தானே அஸ்வின்? ஓ, சரி, ஓகே. இப்போ எனக்கு அம்புலி மாமா பாடிக்கிடுவோம் பாப்பா.
அம்புலி மாமா அளவான சொக்க எங்கே போறீங்க? காட்டுக்கு போறீங்க. கம்பு வெட்ட கம்பு ஏன் மாடு சாய்க்க மாடுமே வீடுங்கொழுவ வீடுமே புள்ளை வளர புள்ளைமே பள்ளிக்கு போற பள்ளியே பாடம் படிக்க பாடமே அறிவு வளர அறிவுமே மலிலத வாழ.
ஓகே, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா. அம்புலி மாமா பார்த்துருக்குறீங்களோ? எங்க பார்க்குற நீங்கள்?
போல.
போ போனில் பார்க்குற நீங்களோ? இரவுல நிலா பார்க்குற இல்லையோ நீங்கள்? வட்டமா இருக்கும் வானத்தில. ஆ, வானத்தில இரவுல என்ன தெரிகிறது? நிலா. என்ன நிலாவை தான் நாங்கள் அம்புலி மாமான்னு சொல்றது.
நிலா.
சரியோ? இன்றைக்கு இரவு போய் பார்க்குறீங்களா அம்மா கொண்டு? கா இன்றைக்கு காட்ட சொல்லுங்க அம்மாவை. அது இரவுல தான் தெரியும். பகல்ல வந்து சூரியன் தெரியும், இரவுல வந்து நிலா தெரியும். என்ன தெரியும்?
நிலா.
நிலாவை என்னன்னு சொல்றது?
அம்புலி மாமா.
ஆ, அம்புலி மாமா. அதெல்லாம் போன்ல பார்க்க கூடாது. என்ன கண் பழுதா போயிடும். என்னென்ன பார்ப்பீங்க போன்ல? போன்ல என்னெல்லாம் பார்ப்பீங்க? ஆ, வேலைக்கு கண்ணாடி போட்டு கண் தெரியாம வந்துடும். போன் பார்க்க கூடாது. சரியா அஸ்வின்? சரி, ஓகே. இப்ப எனக்கு ஆத்தி சொல்லி சொல்லுங்க.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவன் ஏத்தி ஏத்தி தொழுவோஞ்சாம அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கெரவே ஈவது உலக்கே உடையது உளமே உக்கமது கேடு என்னழு தியலு ஏப்பது இயற்சி ஐயம் மட்டும் ஒப்புரவு ஒரு ஒளி ஒளிய ஔவியமே சேக்கஞ்சுது.
Thank you. இது யார் சொல்லி தந்தது?
அம்.
சரி, அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா பிள்ளைக்கு? ஆத்தி சூடி சொல்லி தந்திருக்கிறா, அம்புலி மாமா பாட்டு சொல்லி தந்திருக்கிறா. வேற என்ன சொல்லி தந்திருக்கிறா?
உழவலாம.
உலகலாமனந்தோ. வேற என்ன சொல்லி தந்திருக்கிறா? ஆ, ஆனா அவன் எல்லாம் அம்மா சொல்லித்தாரே இல்லையோ? சொல்லித்தரவாவோ? அப்ப டீச்சர் என்ன சொல்லித்தரவா? அஸ்வின் டீச்சர் என்னெல்லாம் சொல்லித்தரவா? அஸ்வினுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய? அஸ்வின் யாரோட விளையாடுவீங்க? என்ன விளையாட்டு பிடிக்கும்?
வந்து
பந்து. யாரோட விளையாடுவீங்க?
சாப்பி.
ஓ, இது பேர் தான் உங்களோட ஃப்ரெண்டோ? சரி, ஓகே. அப்போ தங்கச்சியோட விளையாட மாட்டீங்களோ? என்ன விளையாட்டு விளையாடுவீங்க தங்கச்சியோட? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்வின் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்காங்க. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவேளையை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா? சாத்விகன். எப்பயுமே நாங்கள் சாந்தமாக தான் இருப்போம். அப்படியோ சாத்விகன்? ஆ, சாத்விகன் அப்பாவுக்கு என்ன பேர்? என்ன பேர்? அம்மாவுக்கு என்ன பேர்? ஆ, எனக்கு கொஞ்சம் காது கேட்கிறது குறைவு, நீங்கள் அப்ப சத்தமாக தான் கதைக்கணும்.
அமலதா.
அம்மாக்கு என்ன பேர்?
அமலதா.
வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும் சாத்விகன் வீட்டை?
அப்பா, அம் அப்பா, அம்மா, அக்கா, அண்ணா, மாமா, அம்மா.
அப் ஆ ம் சரி, அக்காவுக்கும் அண்ணாக்கும் என்ன பேர்?
அக்காக்கு வீடு, அண்ணாக்கு
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க சாத்விகன்?
அறாமண்டை.
ஆ,
ஆறாம் ஆண்டு.
அம்மாளே, ஆறாம் ஆண்டோ முதலாம் ஆண்டோ?
முதலாம் ஆண்டு.
ஆறு வயசு. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
அம்பியாமம்பள்ளி.
ஆ,
அம்பியாமம்பள்ளி.
டீச்சருக்கு என்ன பேர்?
கவியா teacher.
Kavitha teacher. Kavitha teacher என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார் சாத்வீகனுக்கு? ஆ, சரி, சாத்வீகன் அப்பா என்ன வேலை செய்கிறார்? என்ன வேலை செய்கிறார் அப்பா? இது என்னடா இது யோசனை?
கராச்சி வேலை.
ஆ,
கராச்சி வேலை.
கராச்சில் வேலை செய்கிறாரோ? சரி, என்னென்ன வாகனம் திருத்த தெரியும் உங்களுடைய அப்பாவுக்கு? என்ன இந்த சரி, என்னென்ன வாகனம்? ஆ ஆ மிஷின், வேற லொரி எல்லாம் திருத்தி வேற அப்பா.
மிஷின்.
அப்ப நாங்களும் கொண்டு வந்து விடலாமோ? ஆ, திருத்த சொல்லி சொல்லுவீங்களோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
காக்கை அந்த பாட்டு பாடுவோமே. அப்ப ஆ சரி, கரடி மாமா பாடுங்க.
கரடி மாமா கரடி எங்க போறீங்க? காட்டு பக்கம் காட்டு பக்கம் பீடி இருக்கு, அங்க போறோம். கம்பச்சட்டை நல்லா இருக்குதா நாங்க.
யார் கொடுத்த கம்பளி சட்டை? யார் கொடுத்தது கரடி மாமாக்கு சட்டை? கடவுள் தந்த சொத்து தானே.
வேறு யாருங்க?
ஓகே, அது ஏன் மறந்து போச்சுது? நாங்கள் என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய? ஆ,
முட்டை பையன் புட்டு
முட்டை பொரியலும் புட்டும் தான் நிறைய பிடிக்கும். சரி, உங்களுக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வர விருப்பம்?
மாசம்
ஆ,
தொட்டல.
டாக்டரா வரணுமென்று ஆசை. அப்ப நாங்க வடிவா படிக்கணும். படிப்பீங்களா வடிவா? சரி, ஓகே. அப்ப இந்த காக்கையை ஏமாற்றிய நரி சொல்லி காட்டுறீங்களே எனக்கு? ஆ சொல்லுங்க பாப்பா.
ஒரு காட்டுல ஒரு ஊர்ல ஒரு
ம் ம்
பாட்டி ஒன்று பற சுட்டு ஒன்று வர தேர்ந்து கும்புற அடிக்கும்போது குஞ்சு விட வெட்டவாங்க.
ம் ம்
தேர்ந்து ஒரு காகம் வந்து படையை தூக்கி வந்து போச்சுடா. பின் ஒரு மரத்திலிருந்து பின் ஒரு நரி ஒன்று வந்து காவட்டி சொல்லியா பாட்டு பாட சொல்லி தேன் அந்த காகம் பயத்து அந்த பாட்டு பாட அந்த படைக்கையில வந்து நரி தூக்கி வந்து ஓடிட்டான்.
ம் ம் சரி, காகம் என்னண்டு பாட்டு பாடினது? லா லா லாண்டோ. அடடடா, கைதடியில காகம் லா லா லாண்டு பாட்டு பாடுது. உங்களோட வீட்ட காகம், வீட்ட காகம் வாரதோ? என்னண்டு கத்தும் காகம்? ஆ, கத்துறது காக்காண்டு பாட்டு பாடிக்க லா லா லான்னு பாடும். என்ன நீங்க பாட்டு பாட சொல்லி இருக்கிறீங்களா காத்துக்கு? ஆ, பாடி காட்டியிருக்கோம் உங்களுக்கு. நீங்க இப்ப என்ன கொடுக்குற நீங்கள் அதுக்கு? சரி, அது பாட்டு பாடினா என்ன கொடுப்பீங்க நீங்க? ஆ,
சாப்பாடு.
சாப்பாடு. என்ன சாப்பாடு கொடுப்பீங்க காக்காக்கு?
வடை.
ஆ, வடை கொடுப்பீங்க.
வடை.
சரி, ஓகே. உங்களுடைய அம்மாக்கு என்ன சாப்பாடு டேஸ்டா செய்ய தெரியும்?
தக்காளி, கேரட்,
ம்
வெண்டிக்காய், கத்தரிக்காய்,
ம் ம் எல்லாம் சமைப்பாவோ? சரி, உங்களுக்கு என்ன மிரக்கறி நிறைய பிடிக்கும்?
கேரட்டு, தக்காளி,
ம் தக்காளி காய் பிடிக்குமோ? தக்காளி பழம் பிடிக்குமோ?
தக்காளி பழம்.
தக்காளி பழம் பிடிக்கும். எல்லாம் பச்சையா சாப்பிடுவீங்களோ?
கேரட் மட்டும் பச்சையாக சாப்பிடும்.
அப்ப தக்காளி பழம் என்ன செய்வீங்கள்?
கறி வச்சு சாப்பிட்றேன்.
கறி வச்சு சாப்பிடுவீங்க. உங்களுக்கு கறி வைக்க தெரியுமோ? தெரியாது. அம்மா தான் செய்து தருவா எல்லாம். சரி, உங்களோட அம்மா என்ன செய்யறா வீட்டை நின்று?
கூட்டுறா,
ஓகே.
உடுப்பு துவைக்கிறா,
ஆ, சமைக்கிறதெல்லாம் இல்லை.
சமைக்கிறா.
சரி, உங்களுக்கு பாடம் சொல்லி தரத
அக்கா.
அக்கா? அக்கா என்னெல்லாம் சொல்லி தரவா?
கரடி மாமா, அம்பிலி மாமா.
ஓ ஓ, வேற என்ன சொல்லி தந்தவா அக்கா? சரி, அம்புலி மாமா பாடி கேட்டுங்க பாப்போம்.
அம்பிலி மாமா அழகான சொக்கா, எங்க போறீங்க? காட்டுக்கு போறேன். காட்டு ஏன்? கம்பு வெட்ட கம்பு ஏன்? மாடு சாய்க்க மாடு ஏன்? சாணி போட சாணியே, வீடு முழுவ வீடு ஏன்? பிள்ளை வளர பிள்ளையே, பள்ளிக்கு போவ பள்ளியே, பாடம் படிக்க பாடமே மரியலவால
ம்,
மரியலவால.
சரி, ஓகே. நீங்க அம்புலி மாமா பார்த்துருக்கிறீங்களோ? எங்க பார்த்துருக்குறீங்க நீங்க?
சூரியன்ல,
சூரிய சூரியன்ல இல்ல, வானத்துல. எங்க?
வானத்துல.
வானத்துல தான் பகல்ல சூரியனும் இரவுல அம்புலி மாமாவும் தெரியும். என்ன நட்சத்திரம் எல்லாம் இரவுல தான் தெரியும் நிறைய. தெரியும் சா ஆ ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சாகித்யன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.